நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hi friends, good evening. இனிய மாலை வணக்கம்.
வணக்கம் வியூவர்ஸ், மறக்காமல் நம்ம பேஜ் யாரும் ஃபாலோ பண்ணுங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டேஞ்சர் பாய் ஜெயப்பூர் ரகாஹி. ஏ, நம்மளுக்கு ஹிந்திலாம் தெரியாதுடா தம்பி, தமிழில் தான் போட்டுவிட்றோம். டேஞ்சர் டேஞ்சர் பை 49 என்ன அது? ஒரு வேளை 49 பேர் கூட வச்சுருப்போனோ இப்படிதான் நினைக்கிறேன். மறக்காமல் டபுள் கிளிக் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. நம்ம சேனலை பார்க்குறோம் எல்லோரும் கமெண்ட்ஸ் போடுங்க, சேட் பண்ணிட்டே இருங்க, சேட் பண்ணிட்டே பேசுவோம். எல்லார் வீட்டில் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா நல்லா இருக்கீங்களா? மனசுக்கு என்ன தோணுதோ அதை எடுத்து ஷார்ட்ஸ் போட்டுருவேன். அது எந்த இடம் எங்கே இருக்குது நல்லா பார்க்குறதில்ல. அதனால் முடிஞ்சளவு என் சேனலை பார்க்குறவங்களுக்கு பிடிச்சா போதும். இல்லை மேலும் மேலும் என்னைய ஆதரிக்கணும்னு நினச்சிங்கன்னா மேலும் மேலும் நீங்கள் சப்போர்ட் கொடுத்தா நான் வளர முடியும். யாராரோ எப்படி எப்படியோ வளர்ந்துட்டாங்க. நான் இதை வச்சு அவ்வளோதான். உங்களை வச்சு உங்களால் நான் வளர்ந்தேன்னு நான் இருப்பேன், பேசுவேன். இந்த யூடியூப்னால நானும் ஒருத்தர் வளர்ந்துருக்கேன், அது உங்களால். என்னால் என்ன முடியுதோ அதை நான் செஞ்சேன். என்னோடய சேவையாக தானே செய்கிறேன். என்னால் சில பேர் எத்தனையோ பேர் மனசு கஷ்டங்கள், சொல்ல முடியாத விஷயங்கள் நிறையா இருக்கலாம். சப்போஸ் யூடியூப் மூலிமா என்னை பார்த்து சில பேர் சிரிக்கிறவங்களும் இருக்கலாம். அவங்களுக்காக இந்த வீடு நான் சில வீடியோக்கள் நான் போட்டுட்ருக்கேன். பேட் வேர்ட்ஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாவே போடுங்க. யார் மனசு புண்படுற மாதிரிலாம் பேசலைங்க. உங்களுக்கு தேவை என்னை திட்டணும், அவ்வளோதாங்க, திட்டிக்கிங்க.
நான் எதுக்கும் கவலைப்பட போவதில்லை. என்னை திட்டினா உங்களுக்கு சந்தோஷம்னு தாராளமாக திட்டிக்குவேன். நண்பர் ராஜேஷ் ரவிச்சந்திரன் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு யார் மேலே கடுப்போ அது என் மேலே கட்டுறாப்புல இருக்கட்டும். அவங்களுக்கு என்ன சூழ்நிலை யாருக்கு தெரியும். நண்பரே, நீங்கள் கொடுத்த அந்த பதிவை நான் ஏற்றுக்கிறேன். என்னால் நீங்கள் என் மனசு காயமாக இருந்தாலும் என்னை மன்னிச்சிடுங்க. நம்ம யாருக்கும் எந்த இதுவும் நம்ம பண்ணதில்லை, கெடுதல் பண்ணதில்லை. ராஜேஷ் ரவிச்சந்திரன், நீங்கள் உங்களை நேரில் பார்த்தா நீங்கள் தான் என் நண்பர். நண்பரா இல்லை எனக்கு வயசில் மூத்தவரானலாம் தெரியாது. நண்பர்னா தம்ஸ்அப் கொடுங்க. ஓரெக்ஸ் லார்டு வாங்க, வணக்கம். நல்லா எமோட் சூப்பராக கொடுத்துருக்கீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கிங்க. நான் ஒர்க் பண்ணுறது டிரைவர் தான். ஓட்டுற கார் இந்த கார் தான். இந்த காரும் இந்த BMW, இந்த ரெண்டு காரும் ஓட்டிகிட்ருக்கேன். நான் ஒரு டிரைவர் தான். வாங்க திலீப் குமார். வணக்கம். வணக்கம் ப்ரோ. வாடா மச்சான்றீங்க, அப்புறம் நானும் உரிமையோட வாடா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லாமா? மச்சான்னு கூப்பிட்ட அப்புறம் மாப்பிள்ளைன்னு உறவோடு சொல்கிறதா ரொம்ப ஒரு அக்மார்க்கு ஒரு தமிழன். பார்க்குற வேலையை சந்தோஷமாக பார்த்துட்ருக்கேன். அதில் ரூபாயெல்லாம் வராது. ஏதோ என்னால் மாதம் ஒரு 20,000 ரூபா சம்பாதிக்கிறேன், அவ்வளோ. யார்கிட்டையும் ஒத்த ரூபா நான் சேர்த்து வாங்கவும் மாட்டேன், கேட்கவும் மாட்டேன். இருக்கிறத வச்சு சந்தோஷமாக குடும்பம் ஓட்டிகிட்டு இருக்கேன்.
நான் எவ்வளோ ஒரு ஸ்டேஜில் இருந்து எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, நான் எப்பவுமே இப்படி தாங்க. எந்த ஒரு நிலமையில இருந்தாலும் சரி, அது அடிமட்டமாக இருக்கட்டும், இல்லை மேல்மட்டமாக இருக்கட்டும், எந்த ஒரு ஸ்டேஜில் இருந்தாலும் நான் எப்பவுமே இதே போல தான் இருப்பேன். வெயில் இன்னைக்கு நாளுக்கு நாள் ஜாஸ்தியாகிட்டே இருக்குது. முடிஞ்ச வெளியே போகிறவங்க, அந்த மோஸ்ட்லி டிரைவர்ஸ் கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் பார்த்து அவங்க ஹெல்த்தை பார்த்துக்குங்க. கொஞ்சம் நல்லா இளநீர், கரும்பு ஜூஸு, இயற்கையான பழங்களை மட்டும் சாப்பிடுங்க. ரொம்ப நன்றிங்க, நன்றிங்க திலீப் குமார். பொண்ணுங்க லைவை பார்க்குறாங்கன்னா அது அவங்களோட பிரியங்க. நானும் பார்க்க தான் செய்கிறேன். அது ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபன்னாக கூட அவங்க பார்க்கட்டும். பட்டு ஒரு பொண்ணோட உணர்ச்சியை யாரும் மதிக்க மாட்றாங்க. அவன் கச கசன்னு எல்லா மெசேஜும் பார்த்துட்டேன். காலையில் இவங்க வேலூர் பொண்ணு சகோதரி ஐஸ்வர்யா அவங்க காலைல போடுவாங்க. அவங்க அந்த தோழிக்கு உண்மையிலேயே மனமார்ந்த நேற்றுக்கெல்லாம் ரொம்ப அவங்க தூக்கம் இல்லாமல் பேசியிருக்காங்க. அவங்க அந்த சகோதரியோட மனம் எவ்வளோ லைவ் முடிச்சதுக்கப்புறம், ஆனால் எதுவுமே ஒரி பண்ணாமல் அந்த லைவையே கண்டினியூஸாக அந்த 1 ஹவர் சொல்கிற நேரத்துக்கு பண்ணுறாங்க பாருங்க. எல்லாமே ஒரு கஷ்டம். லேடிஸ்னால் இது ஒரு வந்துடுது. எல்லா பள்ளியிலும் அப்படித்தாங்க. நான் மட்டும் யோக்கின்னு நான் சொல்லலைங்க. நானும் கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்க தான் செஞ்சேன். இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு. மனைவி, என் மனைவி, என் குழந்தை, அவளோட நேரம் போகிறதுக்கே எனக்கு ரொம்ப அவ்வளோ ஞாயிற்றுக்கிழமை அந்த ஒரு நாள் வரும். அந்த ஒரு நாளில் சில நேரம் ஆக்டிங் இருந்தால் ஆக்டிங் போயிடுவேன். அன்றைக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது ஃபேமிலியோட. அதை போல் போடுதுங்க. ஆண்டவன் கடைசி வரைக்கும் ஸ்டேரிங்கே பிடிக்க, ஸ்டேரிங்கோடு செத்தாதாங்க சந்தோஷம். வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்தாலும் சரி, ஆனால் உசுரை காப்பாற்றிட்டு மட்டும்தான் அந்த முடிவு. அந்த உசுறு போகணும். செய்யும் தொழிலே தெய்வம். எனக்கு செய்கிறது நான் உண்மையாக நேசிக்கிற என்னோடய லவ் எதுனா டிரைவர் தாங்க. என் டிரைவர் தொழிலை என்றைக்குமே எனக்கு கை கொடுக்கும்.
திலீப்குமார், மற்றவங்க எப்படியோ இருந்து போட்டுங்க திலீப்குமார். நம்ம நம்ம பொழப்ப பார்ப்போங்க திலீப்குமார். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க திலீப்குமார்? நீங்கள் எந்த ஊர்? என்னோடய ஊர் மதுரை. மதுரை மீனாட்சி அம்மன் குடியிருக்கும் இந்த கோட்டையில் தான் நான் இருக்கிறேன். மதுரைக்காரன்ற சங்க வளர்த்த தமிழ் வளர்த்த ஊர் எதுனா இந்த பாண்டிய நாடு. இந்த மதுரையில் வாழ்கிறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப பெரும்பாக்கியம் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மதுரை வந்தீங்கன்னா வாங்க. உலகம் சுற்றும் வாலிபன். எனது பேர் சதீஷ்குமார். இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. என்னோடய பேர் சதீஷ்குமார். உலகம் சுற்றும் வாலிபன் எனும் சதீஷ்குமார். என்னோடய நேம் சதீஷ்குமார். நம்ம நேயர்களுக்கு எல்லாத்துக்கும் என் பேர் தெரியாது. உலகம் சுற்றும் வாலிபனாக தான் தெரியும். என்னோடய நேம் சதீஷ்குமார். இது வரைக்கும் நான் அதிகமாக லைவ் போட்டதில்லை. ஃபஸ்ட் முதல் முறையாக இப்போ லைவ் ரொம்ப ஒரு கட்சி சார்ந்த இதாக நான் போட்டிருக்கேன். கட்சியில் இருக்கிற நான் திமுகவில் தான் இருக்கேன். என்னால் என்ன முடியுதோ மக்களுக்கு ஏதோ செய்ய முடிஞ்சு செஞ்சிட்ருக்கேன். யார்கிட்டையும் நான் எந்த இது ஏமாற்றமும் கிடையாது, இது பண்ணவும் கிடையாது. என் சம்பளத்தில் ஏதாவது என்னால் முடிஞ்ச 1000 ரூபாயா, அந்த 1000 ரூபாய் என் பங்களிப்பில் தான் மார்ச் 1 அந்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளுக்காக கூட்டாக சேர்ந்து நாங்கள் ஒரு பிரியாணி மொத்தம் 700 பேர்த்துக்கு பிரியாணி போட்டோம். இதுக்கு முன்னாடி நான் இருந்த கட்சி தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகம். கேப்டன் என்னைக்கு இந்த மண்ணை விட்டு விண்ணுலகத்துக்கு சென்றாரோ அன்று திராவிட கழகத்தில் இணைத்து கொண்டனர். திராவிட கழக ஆட்சி நன்றாக தான் செல்கிறது. ஆனால் ஆட்சியை நடத்த விடாமல் சிலர் தடுக்கின்றன. அது யார் என்பது உங்களுக்கே தெரியும். அமலாக்கத்துறை அதில் ஒன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறது மத்திய அரசாங்கத்துக்கு கீழ். அதை விளைவித்து அவர்களையே எவிடன்ஸை வைத்துவிட்டு திமுக ஆட்சியில் இவ்வளவு ஊழல் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
இந்த ஆட்சி வந்தாலும் ஏடிஎம்கே வந்தாலும் அவங்களுக்கு தீர்வு கிடையாது நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போ வந்தாங்கன்னா என்ன செய்வாங்க? அப்படியே ஆப்போசிட். இது காலங்காலமாக நடக்கிற ஒரு பிரச்சனை தான். நிதி தர மாட்டாங்களாம். இங்கே இருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் தமிழ், ஆங்கிலத்தை தவிர வேறு எதுவும் தெரியாது. ஹிந்தி தனிப்பட்ட முறை அவங்க டியூஷன் வச்சு கூட அதை படிச்சுக்கிட்டோம். ஸ்கூலில் பர்டிகுலராக ஹிந்தியும் திணிக்கணும்னா அது எப்படி முடியும்? தமிழ் பல ஆயிரம் நூற்றாண்டுகளுக்கு முன்பு தோன்றிய நம்ம மொழி. தமிழ்தான் முதல் மொழி. சங்கம் வளர்த்த ஊருங்க மதுரை. தமிழுக்கு சங்கம் வச்ச ஊர் இது மதுரை பாண்டிய மன்னன். அண்ணாமலை சொல்கிறார், பிஜேபி மாநில தலைவர் மிஸ்டர் அண்ணாமலை சொல்கிறார், நீங்கள் இங்கே மட்டும் இல்லை, சென்னையில் மட்டும் இல்லை, மொத்த தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தோட தொண்டர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கெல்லாம் நீங்கள் உங்களுக்கு சின்ன பின்னமாக்கிடும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. நீயும் தமிழ்நாட்டில் பிறந்தவன் தான். ஒன்று தமிழனோட உரிமையை பெற்றுத்தான், இல்லையா தயவுசெய்து தமிழ்நாட்டை விட்டு நீ எங்கே இருந்த? கர்நாடகாவில் தான் நான் சுற்றி பார்த்த, அங்கேயே போய் உட்காந்துக்க. உனக்கு சேர்த்து தான் என் தலைவன் பேசுகிறான். அதனால் என்ன பண்ணணுமோ அங்கே போய் கேட்டு வாங்கிட்டு வந்து முதலமைச்சர் பண்ணு. இது எடப்பாடி இருந்துச்சு இந்த ஆட்சி, நீங்கள் என்ன பண்ணிருப்பீங்க? இந்நேரம் அவனை பிஜேபிக்குள்ளே இழுத்து ஆட்சியை உங்கள் கையில் வச்சுருப்பீங்க. நீங்கள் மொத்த தமிழ்நாடு சீரழிஞ்சிருக்கும். இன்றைக்கி என் தலைவன் திராவிட மாடல் ஆட்சியை கொண்டு வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டை கண்ணு கருத்தமாக அவரோட பிள்ளைகளாக எல்லா குடும்பமாக நினச்சி இந்த தமிழ்நாட்டை அவர் பொத்தி பொத்தி பாதுகாத்துருக்காரு.
என் தலைவனுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். திராவிட மாடல் அரசருக்கு நாங்கள் உறுதுணையாக நிற்போம். தேமுதிக தலைவர், நிறுவன தலைவர் விஜயகாந்த் சொன்ன மாதிரி சொல்கிறேன், இயன்றதை செய்வோம், இல்லாதவருக்கே அவரோட வழியில் நான் பின்பற்றக்கூடியவன். ஆனால் அவர் சொல்வதையும் என் மனதில் இருக்கு. என் தலைவன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என் மனதில் இருக்கு. IS live stop பண்ணுறேன். டியூட்டி டைம் ஆச்சு, கிளம்பிடுவாங்க. திரும்ப நம்ம லைவை இரவு 8:30 மணி அளவில் திரும்பவும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.